Suriya Maari சீரியலில் பராட்டகஸ்மான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நாகராஜர் வந்து அந்த பதிவு திருமணத்தை வந்து மாதம் வந்து நிப்பாட்டிட்டாங்க. இந்த விஷயம் வந்து சங்கரபாண்டிக்கும் நம்ம தாராக்குன்னு தெரிஞ்சு சாமியார் முன்னாடி போய் நிற்கிறாங்க. என்ன சாமியார், ஜாஸ்மினுக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி தானே இந்த வாட்டியும் நடந்திருக்கு. உடனே அவங்க கை நிறையா வந்து சோழியை வச்சு உருட்டி பார்க்குறாங்க. எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சால் சொல்ல வேண்டியதானே சாமியாரே, எதுக்கு வந்து மனசுலேயே வந்து நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சங்கரபாண்டி வந்து காமெடியாக வந்து பேசும்போது சொல்கிறேன், சொல்லாமல் எங்கே போக போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் சாமி, ரொம்ப ஆர்வத்தை வந்து தூண்டுறீங்களே, அப்படி என்ன தான் நடந்திருக்கு? துர்கா இருக்கால, அவள் மாரியா ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. என்னது மாரியா மாறிட்டாளா? ஆமாங்க, மாரியா மாறிட்டா. இந்த கல்யாணம் இல்லை, சூர்யாவுக்கு வேறு எந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாலும் கடைசியில் நடக்காதா அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து கேட்டோன்னா தாரா வந்து முறைக்கிறாங்க. உடனே என்ன சிஸ்டர், நான் சொன்னால் நீங்கள் என்னை பார்த்து முறைக்கிறீங்க, சரி இப்போ சாமிஜியும் அதே மாதிரி தான் சொல்ல போகிறாங்க, நீங்கள் முறைக்கிறீங்களான்னு பார்ப்போன்னு சொன்னோன்னே சங்கரபாண்டி சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான். உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? இது இந்த காலத்தில் இல்லைங்க, அந்த காலத்துலேருந்து இப்படி தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஜாஸ்மினுக்கு நடந்த மாதிரியே இப்போ புஷ்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் இந்த கல்யாணத்தை வந்து தலைமை தாங்க போகிறேன், அப்படி இருக்கும்போது நல்லபடியாக வந்து முடிச்சு காட்டுறேன், பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி காட்டுறேங்கிற மாதிரி சவால் விடுறாங்க. ஆமாம், இந்த சிஸ்டருக்கும் ஒன்றும் புதுசாக வந்து சவால் விட்டும் பத்தாது. தாராங்கிற பேரில் வந்து தோற்றுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ மாயாங்கிற பேரில் வந்து வரிசையாக வந்து தோக்க போகுது. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்க போகிறோங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்லாம் வந்து வச்சுருக்காங்க. எதுக்காக இவ்வளோ ஃபங்க்ஷன்லாம் வந்து நடத்துகிறாங்க ஒன்றும் புரியல. சரி என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லி ஆஸ்னிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே, இல்லை புஷ்பாக்கும் நம்ம சூர்யாவுக்கும் பந்தக்கால் நடுற விழா வந்து நடக்க போகுது. ஓ அப்படியா, அப்போ நான் சூர்யாவை செமையாக வந்து கலாச்சியே ஆகணுமே. முன்னாடியெல்லாம் சூர்யாவுக்கு கல்யாணம்னா எனக்கு கொஞ்சம் கடுப்பாக வரும், இப்போ நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்குப்பா மேலந்தாளம்லாம் வாசிக்கிறீங்கிற மாதிரி தான் இருக்குது. நான் வரேன், நான் வராமல் எப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சூர்யா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சூர்யா, அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டீங்க போல இருக்கே, பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன்லாம் ஏகப்பட்டது உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் தலைமை தாங்க வேணாமா? யாருடி நீ, நீ எதுக்குடி ஆவுனா பொசுக்கு பொசுக்குன்னு இங்கே வந்துடுற அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் என்ன வேணாலும் திட்டுங்க, எனக்கு கவலையே இல்லை, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, என் நிம்மதியே வந்து போயிட்டுருக்கு. என்ன சூர்யா பந்தக்கால் நடுறப்ப நான் இல்லாமல் எப்படி, நீயும் நானும் தானே பொண்ணு மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னேன். ஏய் பொண்ணு யார், நீயா இல்லை புஷ்பாவா? புஷ்பா பொண்ணு தான், ஆனால் நான் தான் உங்கள் மனசுக்கு ஏற்ற பொண்ணாக நான் இருப்பேன் உங்கள் பக்கத்தில், இன்றைக்கி மட்டும் இல்லை என்றைக்குமே நான் உங்கள் பொண்டாட்டியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல துர்கா வந்து சூப்பராக மாஸ் பண்ணுறாங்க. நீ தெரிஞ்சு பேசுகிறியா தெரியாமல் பேசுகிறியா? இல்லைங்க, நீங்கள் என்ன வேணாலும் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது என் கூட மட்டும்தான் நடக்கும், இல்லாட்டி பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஒன்றுமே புரியல அந்த இடத்துல. என்னடாவ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கானோன்னே பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது, ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சுனாலே அவள் எனக்கு பாதி பொண்டாட்டி. அப்படியா சூர்யா, சரி சரி, நான் சொன்னால் உங்களுக்கு எங்கே புரிய போகுது, ஃபங்க்ஷன் தானே நல்லபடியாக வந்து பண்ணுங்க, ஆனால் கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் தான் என் கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறீங்க, அதை யாராலையும் மாற்ற முடியாது, அதையும் தான் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம துர்கா மாட்டுக்கும் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப புஷ்பா வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீ ஏகப்பட்ட வாட்டி தில்லுமுள்ளெல்லாம் பண்ணி என் நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டி இருக்கலாம், ஆனால் என் கல்யாணத்தை உன்னால் நிப்பாட்ட முடியாதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க புஷ்பா. அதையும் தான் பார்க்கலாம், பந்தக்கால் நட்டுட்டா உன் கழுத்தில் என்ன தாலி கட்டிடுவாரா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து பந்தக்கால் நடுறதுக்காக வராங்க. ஐயர் வந்திருக்காங்க. சொல்ல சொல்ல எல்லா விஷயத்தையும் வந்து சிறப்பாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க சூர்யாவும் புஷ்பாவும் சேர்ந்து. அதே மாதிரி பந்தக்காலை வந்து நட்டுட்டு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணி அரிசியெல்லாம் போட்டு பூவெல்லாம் வந்து தூவி தண்ணியெல்லாம் ஊற்றி என்னென்ன செய்யணுமோ கரெக்டாக வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம துர்கா வந்து அவங்க கண்ணோட்டத்தில் வந்து பார்க்கும்போது சூர்யாவும் துர்காவும் சேர்ந்து வந்து செய்கிற மாதிரி தான் தெரியுது அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பந்தக்கால் வந்து சரியாக வந்து வைக்கலை, லைட்டாக சாயுது. நம்ம துர்காவும் சூர்யாவும் பிடிச்சிட்றாங்க. பிடிக்கும்போது நம்ம சூர்யா கையில் இருந்த குங்குமம் அப்படியே துர்கா நெத்தியில் வந்து பட்டுது போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. இதை பார்த்தோன்னு வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. பார்த்தீங்களா, தாலி கட்டுறதுக்குள்ளேயே என் நெத்தியில் வந்து பொட்டு வைக்கிறீங்க, கடவுள் நம்ம ரெண்டு பேரையும் தான் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன முன்னாடி கோவமாக பேசுவ, இப்போ என்ன சகஜமாக வந்து சிரிச்ச முகமாக இருக்க, நடக்கிறது தானே சொல்ல முடியும் சூர்யாங்கிற மாதிரி காமெடியாக பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட் வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.